Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்னதும் நம்ம விஜய் ரொம்ப பதற்றம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பிளான் பண்ண எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக கேன்சல் பண்ணிவிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது காவேரி நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எதனால் ஆஃபீஸில் இருந்து கிளம்பி போனேன் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு, ஒருவேளை நான் விவாகரத்தில் சைன் வாங்க போகிறேன் அப்படின்னு பயந்துக்கிட்டு கிளம்பி வந்துட்டியோ அப்படின்னு உடனே காவேரிக்கு ஈகோ வந்துடுது. சொல்லு பரவாயில்ல, என்கிட்ட தானே சொல்கிற, நான் சீரியஸாக கேட்குறேன், உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு அப்படின்றாங்க. அதுக்காக தானே என் கையெழுத்து வாங்க வந்தீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அப்படி நினச்சிட்டியோன்னு கேட்குறீங்க அப்படின்றாங்க. லூஸு, அப்படிலாம் எதுவும் கிடையாது, நான் உன்னை எம்டி ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான். நீ என்னமோ நினச்சிட்டு போ, அந்த மினிட் வரைக்கும் நீ கன்ஃபியூஷனில் இருந்தால் கூட அந்த மினிட்க்கு அப்புறம் நீ ஜாலியாக இருப்பேங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. சே, நம்ம போய் விஜயை இப்படி நினச்சிட்டோமே, அந்த ராகினி பேச்சை கேட்டிருக்கக்கூடாது அப்படின்னு வாய்க்குள்ளேயே முணுங்க, என்ன சொன்ன ராகினியா அப்படின்றாங்க. ஆமாங்க, அவள் தான் நீங்கள் லாயர்கிட்ட டிவோர்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, கான்ட்ராக்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொன்னா அப்படின்ட்டு. இதை கேட்ட உடனே விஜய்க்கு அவள் பேச்சை கேட்டுட்டு என்ன நீ சந்தேகப்பட்டுட்டலன்னு கோவப்படுறாரு. சரி, இந்த விஷயத்துக்கு எப்படி விஜய் சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.